Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம சனிக்கிழமை இந்த பொருளை இந்த இடத்தில் போட்டுட்டு வந்துடுங்க, உங்களை பிடித்த தோஷம் தரித்திரம் யாவும் நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம வாழ்க்கையில் நம்மளுக்கு நிறைய தோஷங்கள் வந்து எல்லாருக்குமே இருக்கும். அதனால் நம்ம படுற பாடு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அதே போல் அந்த சனி பகவானை எடுத்துக்கொள்ளும் பொழுது அந்த சனி தோஷத்தால் நிறைய பேர் அவதிப்படுவாங்க. அதுவும் இந்த ஏழரை சனிலாம் ஒருத்தவங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா அவங்க படுற பாடு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. படாத அவமானம் கிடையாது, படாத கஷ்டம் கிடையாது. அவங்கக்கிட்ட கேட்டாலே அவங்க ஒரு லிஸ்ட்டே கொடுப்பாங்க. அவங்க வந்து கஷ்டப்பட்டு பட்டு வாழ்க்கை போகிற போக்குலேயே அவங்க போயிடுவோம் அப்படின்ற நிலைமைக்கு வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு அந்த சனி தோஷம் வந்து ஒருத்தவங்கள படாத பாடு படுத்தி எடுத்துரும். இந்த மாதிரியான அந்த சனி தோஷங்கள் வாழ்க்கையில் தரித்திரங்கள் இருப்பவங்க இந்த ஒரு அற்புதமான எளிய பரிகாரத்தை நீங்கள் வந்து செய்யுங்க. இந்த சனிக்கிழமை நம்ம சொல்கிற மாதிரி சனி பகவான் கோவிலுக்கு போய் இந்த ஒரு பொருளை விட்டுட்டு வந்துட்டீங்கன்னா சனி தோஷத்தினால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நிச்சயம் உங்களுக்கு வந்து குறையும். அது என்னன்றதை வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பரிகாரத்தை சனிக்கிழமை நம்ம வந்து செய்ய வேண்டும். இது ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். குறிப்பாக அந்த சனி தோஷத்தினால யாரெல்லாம் உங்கள் வீட்டில் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்கள வந்து நீங்கள் செய்ய சொல்லுங்கள். மாதம் ஒரு முறை கூட இதை தாராளமாக செய்யலாம். நம்ம என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு இருக்கிறதை விட ஏதாவது ஒரு அதுக்காக ஒரு முயற்சி எடுத்து நம்ம வந்து செஞ்சாலே அந்த தோஷங்கள் அந்த தரித்திரங்கள் நம்மை விட்டு நீங்கும். அந்த பாதிப்புகள் நிச்சயமாக குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி சனி தோஷத்தினால உங்களுக்கு பாதிப்பு அதிகமாக இருக்குது, சுப காரியங்கள் நடக்கலை அப்படின்னா ஜாதகம் போய் பார்ப்போம். அவங்க என்ன சொல்லுவாங்க, போய் சனிக்கிழமை விரதம் இருந்து சனி பகவான் கோவிலுக்கு சென்று எள் தீபம் ஏற்றி நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் சனீஸ்வரன் கோவிலுக்கு போகும் பொழுது நிச்சயமாக அந்த பாதிப்புகள் குறைய ஆரம்பிக்கும். அதே போல் நம்ம சொல்கிற இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுதும் அந்த பாதிப்புகள் உங்களை விட்டு நீங்கும். நிச்சயமாக அந்த பாதிப்புலேருந்து நீங்கள் சீக்கிரமே வெளியில் வந்துடலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் காலில் போடுற செருப்பு, அந்த காலணி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த காலணியை நீங்கள் அணிஞ்சிட்டு போய் சனீஸ்வரன் கோவிலில் போய் விட்டுட்டு வந்துடணும். திரும்பி வரும்போது அந்த செருப்பை வந்து நீங்கள் போட்டு வரக்கூடாது. இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது முன்னோர்கள் அந்த காலத்தில் சொல்லுவாங்க. இப்போ நம்ம கோவிலுக்கு போயிருப்போம், கும்பாபிஷேகத்திற்கு போயிருப்போம், அங்கே வந்து நம்ம செருப்பு காணாமல் போயிருச்சு அல்லது வேறு ஏதாவது விசேஷத்துக்கு போகையில் செருப்பு வந்து காணாமல் போயிருச்சுன்னா சொல்லுவாங்க, விடு நம்மளை பிடிச்ச அந்த பீடை உன்னை பிடிச்ச பீடை என்னையோட ஒளிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி அதை வந்து ஒரு நல்ல ஒரு விஷயமாக கருதி நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு முறையை தான் நம்ம இன்றைக்கி சொல்கிறோம். இப்போ வந்து நீங்கள் அந்த சனி பகவான் கோவிலுக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா போகும் பொழுது உங்கள் காலணியை வந்து நீங்கள் போட்டுட்டு போகலாம். புது செருப்பாக இருக்கே அப்படின்லாம் யோசிக்காதீங்க. நீங்கள் எந்த செருப்பு யூஸ் பண்ணுறீங்களோ அதை தான் வந்து போட்டு போகணும்.
நம்ம பிரச்சனை நீங்கணும் அப்படின்னா அதற்காக நீங்கள் வந்து இந்த செருப்பு புதுசு பழசுலாம் பார்க்காதீங்க. நீங்கள் யூஸ் பண்ணுற செருப்பு போட்டுட்டு சனி பகவான் கோவிலுக்கு நீங்கள் வந்து போங்க. அங்கே போய் சனி பகவானை வணங்கிட்டு அர்ச்சனை செஞ்சுட்டு தீபம் எள் தீபம் வந்து நீங்கள் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் திரும்பி வரும் பொழுது அந்த கோவிலுக்கு வெளியில் விட்டுட்டு போயிருப்பீங்க இல்லையா, அந்த காலணியை வந்து அங்கேயே விட்டுட்டு வந்துடுங்க. அதை திருப்பி எக்காரணம் கொண்டு போட்டுட்டு உங்கள் வீட்டுக்கு வந்து வராதிங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்வதன் மூலம் அந்த சனி பிரச்சனை அங்கு வந்து உங்களுக்கு வந்து நீங்கும். அந்த தோஷங்கள் யாவும் உங்களுக்கு வந்து நிவர்த்தியாகும். உங்களை பிடித்த அந்த தோஷங்கள், உங்களை பிடித்த அந்த தரித்திரம் அனைத்தும் நீங்குவதை நீங்கள் கண் கூட காண முடியும். இதை வந்து நீங்கள் ஒரு முறை செஞ்சுட்டு நீங்கள் அது ப ஒன்றும் ஒர்க் ஆகலை அப்படின்னு நினைக்காதீங்க. மாதம் ஒரு முறை ஒரு சனிக்கிழமை இதை வந்து தொடர்ந்து செய்யுங்க. அதுக்காக மாதம் ஒரு செருப்பு போடணுமா அப்படின்னு யோசிக்காதீங்க. நமக்கு இருக்கிற பிரச்சனைக்கு அது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. முயற்சி பண்ணி பாருங்கள். ஒரு இரண்டு மூன்று மாதங்கள் வந்து இதை வந்து செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக அந்த உங்கள் பிரச்சனைகள் வந்து படிப்படியாக குறைவதை நீங்களே வந்து உணர முடியும். கண்டிப்பாக இது ஒரு எளிமையான பரிகாரம். நமக்கு அந்த சனி தோஷம் அப்படின்றது உங்கள் ஒருத்தவங்க வாழ்க்கையில் வந்துருச்சுன்னா, அதுவும் ஒரு சிலர் வீட்லலாம் பார்த்தீங்கன்னா இரண்டு மூன்று பேருக்கு வந்து அந்த ஏழரை சனி வந்து நடக்க ஆரம்பிக்கும். அவங்கவுங்க ராசி நட்சத்திரத்துக்கு அவங்க வீட்லலாம் ப ரொம்ப கஷ்டமாயிரும். ஏன்னா ஒரே வீட்டில் ரெண்டு பேருக்கு அந்த ஏழரை சனி நடக்குதுன்னா அவங்க இன்னும் வந்து அவங்க டபுள் மடங்கு அந்த கஷ்டத்தை வந்து அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். அவங்களாம் வந்து இதை செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் அப்படின்றது திரும்ப உங்களுக்கு வந்து கிடைக்கும். சுப காரியங்கள் உங்கள் வீட்டில் நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் தொழில் செய்கிறீங்கன்னா அந்த தொழில் வந்து லாபம் தர ஆரம்பிக்கும். நிச்சயமாக வாழ்க்கையில் வந்து தடை தடங்கல்களாகவே வருது அப்படின்றவங்க இந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் வந்து இந்த சனி தோஷம் இருப்பவங்க மட்டும்தான் இதை வந்து செய்யணுமா அப்படின்றது கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கஷ்டப்படுறீங்க, ஒரே எல்லாம் எதை எடுத்தாலும் தோல்வியாக இருக்குது, ஒரே வீட்டில் ஒரே தரித்திரமாக இருக்குது, பணம் காசு சேரவே மாட்டேங்குதுன்னு நீங்களும் இதை வந்து தாராளமாக செய்யலாம். அந்த சனி பார்வை இருந்தால் கூட நிச்சயமாக இதெல்லாம் வந்து நடக்கும். அதனால் இந்த அற்புதமான எளிய பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் வீவர்ஸ். இது மாதிரி பல பயனுள்ள பதிவுகளை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.